யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவிற்கு தாவினார் kaliyammal. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் seeman. அதாவது நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகமாக இருந்த kaliyammal சமீபத்தில் கட்சியிலிருந்து விலகி இருப்பது தமிழக அரசியல் ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. அவருடைய அரசியல் பயணமும் கட்சியில் இருந்த போது அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளும் விலகலுக்கான காரணங்களும் எதிர்கால அரசியல் முடிவுகளும் மிகவும் முக்கியமானவை. அந்த வகையில் kaliyammal ஒரு சமூக செயற்பாட்டாளராக தனது பணியை தொடங்கினார். மீனவ சமூகத்தை சேர்ந்த அவர் சமூக நீதிக்கான போராட்டங்களில் ஈடுபட்டு தன்னுடைய அசாத்திய பேச்சாற்றலால் மக்கள் மத்தியில் கவனம் பெற்றார் kaliyammal. இதன் மூலம் அவர் நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பில் உள்ளவராக மாறினார். இவர் நாம் தமிழர் கட்சி சார்பில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களில் போட்டியிட்ட அவர் கட்சியின் கொள்கைகளை உறுதியாக மக்களுக்கு எடுத்து செல்லும் பணியை மேற்கொண்டார். குறிப்பாக மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தபோது பெண்களின் அரசியல் உரிமைகளை வலியுறுத்தும் வகையில் பல கருத்துக்களை முன்வைத்தார். அதேபோல் காளியம்மாளின் விலகல் நாம் தமிழர் கட்சியில் உள்ள உட்கட்சி சிக்கல்களையும் கருத்து வேறுபாடுகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. கட்சியின் முக்கியமான முடிவுகளில் மகளிர் பாசறைக்கு போதிய இடம் அளிக்கப்படவில்லை என்பதே முக்கிய குற்றச்சாட்டாக kaliyammal தரப்பில் சொல்லப்படுகிறது. கட்சியின் உயர்மட்ட தலைமைக்குள் ஒருமித்ததாக வேலை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் கருத்து வேறுபாடுகள் இருந்ததாகவும் தகவல்கள் கூறி வருகின்றனர். மகளிர் பாசறையின் செயல்பாடுகளில் முழு சுதந்திரம் வழங்கப்படாதது ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக kaliyammal போன்ற முக்கியமான தலைவர்கள் கட்சியிலிருந்து விலகுவது நாம் தமிழர் கட்சிக்கு பலவீனமாக பார்க்கப்படுகிறது. இது கட்சியின் மகளிர் ஆதரவாளர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மேலும் கட்சியின் உள்கட்டமைப்பில் மாற்றம் தேவைப்படும் தருணம் வந்துள்ளதாகவும் கருதப்படுகிறது. காளியம்மாளின் விலகலுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டு வந்தாலும் தன்னுடைய விலகலுக்கு இதுதான் காரணம் என kaliyammal தரப்பிலிருந்து இதுவரை எந்த காரணமும் சொல்லப்படவில்லை. கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்த உடனேயே தன்னுடைய மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாராம் kaliyammal. மேலும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliyammal கட்சியிலிருந்து விலகிய பிறகு அவர் எங்கே செல்லப் போகிறார் என்பதற்கான கேள்வி தமிழக அரசியலில் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அவரின் கட்சி மாற்றம், தனி கட்சி தொடங்கும் சாத்தியம் அல்லது அரசியலிருந்து முழுமையாக விலகுவாரா என பலவிதமான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுக ஒரு பெரிய கட்சி. இதில் அவர் இணைந்தால் அவருக்கு உரிய பொறுப்புகள் வழங்கப்படும் வாய்ப்புகள் அதிகம். பெண்களின் அரசியல் உரிமையை வலியுறுத்தும் வகையில் திமுகவுடன் அவருடைய கொள்கைகள் சில ஒத்துப்போகலாம். இந்த நிலையில்தான் எந்த கட்சியில் kaliyammal இணைய உள்ளார் என்பது குறித்த தகவல் கடந்த சில நாட்களாகவே வெளிவராமலே இருந்து வந்தது. தற்போது அதிகாரப்பூர்வமாக அவர் திமுகவில் தான் இணைய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. இதற்காக இன்னும் இரண்டு நாட்களில் அவர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.